Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு காலையிலேருந்தே vlog. ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு அங்கங்கேயா உட்காந்து பொழுது கழிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நல்ல குளிர், இந்த குளிருக்கப்பா அப்படியே எதமா எங்கேயாவது வந்துட்டு போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, வேலை இருக்கேன், அதனால காலையில எந்திரிச்சாச்சு. இந்த மாதிரி காலையில் vlog எடுத்து பல மாதங்கள் ஆகிப்போச்சு. காலையில் எந்திரிப்பேன், வேலை செய்வேன். ஆனால் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதே மறந்தாச்சுன்னா நல்ல இருக்கும். பகல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:45 ஆச்சு. இதுக்கு மேலேயும் பொழுது கழிச்சேன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால கடகடன்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு 2 ரெசிபி யோசிச்சு வச்சிருக்கேன். ஆனால் அதில் நான் எதை எடுப்பேன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு வந்துட்டு புட்டும் கொண்டக்கடலை கறியும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, கருப்பு சுண்டல் இருக்குல்ல அதில், அதுக்காக வந்துட்டு நேற்று நைட்டை பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த கொண்டக்கடலையோட, அதான் இந்த கொண்டக்கடலை ரெசிபி உண்டுல, அதோட ரெசிபி வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்கன்னா vlog எடுத்து, அதனால் நாக்கு ரொம்ப ரோல் ஆகுது. இன்னும் ஒரு 2 நாள் ஆயிடுச்சுன்னா சரளமாக வந்துரும்னு நினைக்கிறேன். சரி, எனிவேஸ் அப்படியே நம்ம வந்துட்டு vlog போயிடலாம். அத்தா வந்துட்டு இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல. தனிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா உறக்கம். இப்போ சுண்டல் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ இதில் ஒரு இலை, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் கடல் பாசி. இதுதான் இதோட ஹீரோ இன்க்ரீடியன்ட். அதனால இதை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்கன்னா. அப்புறம் கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 2 டீஸ்பூன் மல்லி. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போனதும் இந்த கருப்பு சுண்டல் இருக்குல்ல, அதை வந்துட்டு உப்பு போட்டு ஒரு 5 விசில் வேக விட்டு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துப்போம். இந்த கருப்பு சுண்டல் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால முன்னாடியே வந்துட்டு ஒரு 5 விசில் போல் வேக விட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ எடுக்கிற அவசரத்தில் தக்காளியை போட மறந்துட்டேன். வெங்காயம் வந்து வதக்குவீங்கல்ல, அப்போ வந்துட்டு தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இன்னைக்கு வந்துட்டு சொதப்பல் கறி தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த தக்காளியை கொஞ்சம் வதக்கி போட்டுக்கணும், வந்து வதக்காமல் சேர்த்துட்டேன். சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வேகட்டும். தக்காளி எனக்கு என்னமோ நம்ம வாழ்க்கை மாதிரி வெந்து வேகாமலே இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுனால ஒழுங்காக வந்துரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துட்டு ஒரு கை அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கசகசா. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி மைய அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச அந்த மசாலாவை இதோட சேர்த்துப்போம். அவ்வளோதான். இனிமேல் வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்துட்டு கடலை வேக வச்சிருந்தால அதிலே உப்பு போட்டிருந்தேன். அதனால அந்த தண்ணியில் உள்ள உப்பே கரெக்டாக இருக்குது.
ஒரு 3 விசில் வரட்டும். தனிஷ் லாஸ்ட் வீக் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகலையா, அதனால அந்த பெண்டிங் ஒர்க்கெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கான். குளிர் தாங்கலையா மக்களே?
ஆமாம்.
சரி சீக்கிரமாக எழுது.
ம்.
அவ்வளோதாங்க, கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலையும் போட்டிருக்கேன். இது வந்து புட்டோட சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நார்மலாக சாதத்தோட, அப்புறமா சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்குல மசியல் மாதிரியும் பண்ணியிருக்கேன். இது தனிஷுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி ரோலும் பண்ணலான் இருக்கேன் ஸ்நாக்ஸுக்கு. பீட்ரூட் பொரியலும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன் லஞ்சுக்கு. லஞ்ச் வேலை முடிஞ்சுது. இனிமேல் ஸ்நாக்ஸும் டிஃபனும் இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு மசியல் பண்ணியிருந்தேன்ல, அதை வச்சு தான் வந்துட்டு ரோல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அவனுக்கு மட்டும் 2 ரோல் கரெக்டாக இருக்கும். இந்த ரோலை இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு நிமிஷத்துல சூப்பராக ரோஸ்ட் ஆயிரும். சிக்கன், வெஜ்ஜு என்ன வேணாலும் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி ரோல் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கு மசியலை வச்சு இதை வந்துட்டு செஞ்சுருக்கேன். புட்டு ரெடி. புட்டுக்கு கடலைக்கறி, ஒரு 2 அப்பளம். சூப்பரான டிஃபன் ரெடி. புட்டு கடலைக்கறி எப்படி இருக்கு மக்களே?
சூப்பராக இருந்துச்சு.
நிஜமாவா?
ம்.
அவன் ரொம்ப பிடிச்சி போச்சு. நெக்ஸ்ட்டு செஞ்சு தருவீங்களான்னு வேற கேட்டிருக்கிறாரு.
ஆமாம்.
நான் என்ன புட்டோட இந்த கடலைக்கறியை இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக வந்துட்டு வச்சு கொடுத்துருக்கேன்.
ஏன்னா இது மோஸ்ட்டாக மலையாளிஸ்லாம் சாப்பிடுவாங்க.
அப்படியாம்மா, உனக்கு தெரியுமா?
இல்லை, நீங்கள் சொன்னீங்க அப்போவே.
ஆமாம். ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போட்டு அதான் எந்திரிச்சு வந்தாச்சு. எப்படி இருக்கு?
ம், சூப்பராக இருக்குல்ல?
ம்.
தனுஷ் நல்லா சாப்பிட்டோமா?
அவனுக்கு நெக்ஸ்ட் எப்போ செஞ்சு தருவீங்கன்னு கேட்டிருக்கான்.
அப்படியா?
ம். அதிசயமாக இருக்குல்ல உங்களுக்கு?
நல்லா தான்.
இதுக்கு முன்னாடி இந்த கடலைக்கறி சாப்பிட்ருக்கீங்களா?
ஒரு 2 வாரம் முன்னாடி தான் வந்துச்சேன்.
எப்பா சுயநினைவோட தான் இருக்காங்க.
என்ன பில்டப் கொடுக்குறாங்க?
இல்லை, நீங்கள் மறந்துட்டீங்களான்னு நினச்சேன். ஆனால் புட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு கடலைக்கறி வச்சு கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நான் வந்துட்டு இந்த ஆப்பம் தோசை அந்த மாதிரி தான் வந்துட்டு கடலைக்கறி வைப்பேன்.
ஆமாம், கேரளாவில் எப்படி வைப்பாங்க?
புட்டுக்கு தான் வைப்பாங்க.
ஓ அப்படியா?
ம், என்ஜாய். நானும் சாப்பிட போகிறேன்.
ம்.
எனக்கு அங்கே ரெடி ஆகிடுச்சு. காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு க்ளீனிங், அப்புறம் இந்த செடியெல்லாம் நோண்டிட்டு கிடந்து இப்படியே வந்துட்டு இன்றைக்கி பொழுது போயிடுச்சு. மணி இப்போ 8 ஆச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு Guest வராங்க. யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் பண்ணுங்க பார்க்கலாம், நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. ஊர்லேருந்து Guest வராங்க, சரியா? ஸோ அதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்ததுனால அப்படியே பொழுது போயிடுச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா காலையிலக்கு மாவு ஆட்டிகிட்ருக்கேன். நான் ஆட்டல, கிரைண்டர் ஆட்டுது. மாவெல்லாம் போட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். எல்லாம் எடுத்து எடுத்து முடிச்சிட்டேன்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு நம்ம இட்லி செஞ்சு நான்வெஜ் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 3 டேஸ் இனிமேல் வந்துட்டு பயங்கர பிஸியாக போவோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெளில எங்கே போகலாம் அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்ருக்கோம். என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட்டு வ்ளாகில் வந்துட்டு பார்க்கலாம், சரியா? அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பியும் அகலேவை பார்த்ததுல பயங்கர ஹாப்பி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நானுமே வந்துட்டு இவ்வளோ நாள் ஏதோ லீவில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலு, ஏதோ புதுசாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு 2 months மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன் vlog வந்துட்டு போட்டு. ஸோ அதனால் எனக்குமே புதுசாக தான் இருக்கும். உங்களுக்குமே என் மூஞ்சியை திருப்பி வந்துட்டு பார்க்குறது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். போக போக பழகிடும், சரியா? ஸோ அவ்வளோதான். தனீஷ் வந்துட்டு அந்த ரூமில் அவன் ஏதோ வேலை பார்த்துட்ருக்கான், இந்த ரூமில் அத்தை எதையோ நோண்டிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நான் இதெல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டேன்னா காலையில் வந்துட்டு சமையல் வேலைக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் நாளைக்கு நான்வெஜ் வேறு செய்யணும். அதனால் வந்துட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் வந்துட்டு செய்ய வேண்டியதுதான். நாளைக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று, நாளைக்கு ஒரு 2-3 பிளான் பண்ணி வச்சுருக்கேன் மெனு. அதில் ஏதாச்சும் ஒன்று நான் கண்டிப்பாக வந்துட்டு ரெசிபி போடுறேன். நிறைய ரெசிபி வந்துட்டு கேட்டிருந்தீங்க. நான் எல்லாத்தையுமே வந்துட்டு நோட் பண்ணி வச்சுருக்கேன், யார் யார் என்னென்ன கேட்டாங்க அப்படின்ட்டு. இனிமேல் வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு ரெசிபி வச்சுட்டு பார்த்துடலாம், சரியா? ஓகே, இன்றைக்கி வந்துட்டு vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்துட்டு நாளை வந்து சூப்பர் சூப்பரான vlogல வந்து பார்க்குறேன், சரியா? Bye bye, good night.